திருப்பூர் மாநகராட்சி குப்பை கிடங்கிலிருந்து வரும் துர்நாற்றத்தால் அப்பகுதி மக்களுக்கு சுவாச கோளாறு ஏற்படுவதாக புகார் எழுந்துள்ளது. திருப்பூரில் உள்ள 60 வார்டுகளில் அள்ளப்படும் குப்பைகள் போயம்பாளையம் பகுதியில் கொட்டப்பட்டு வருகிறது. இங்கு கொட்டப்படும் குப்பைகள் குழியில் போட்டு மூடாமல் இருப்பதால் அதிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்களுக்கு சுவாச கோளாறு மற்றும் தோல் வியாதி ஏற்பட்டு அவதிப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். இதுகுறித்து புகார் அளித்தும் மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறிய அப்பகுதி மக்கள் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கால தாமதமானால் மக்களை திரட்டி போராட்டம் நடத்த உள்ளதாகவும் எச்சரித்துள்ளனர்.
கடந்த ஒரு வருஷமா என்ன நடக்குதுன்னாங்க, அந்த குப்பை கொட்டுறதை வெளியெடுக்காம குப்பை கொட்டுறதுனால இங்க பக்கத்தால் குடியிருப்பு பகுதி பூராமே வந்துங்க ரொம்ப மாசுபட்டு இருக்கு. அதாவது ரொம்ப சுகாதாரம் இல்லைங்க. இனம் புரியாத காய்ச்சல்கள்லாம் வருதுங்க. தொற்று நோய் நிறைய பரவுதுங்க. நைட்ல வந்து அந்த ரோட்ல நடமாடவே முடியாதுங்க. பாம்புக்கு நிறைய வருதுங்க. அது போகங்க எந்த விதமான இந்த மருந்து தெளிப்போ இன்னொன்னா கிடையாதுங்க. மாநகராட்சி நிர்வாகத்திட்ட நிறைய நாங்க முறையிட்டு இருக்கிறோங்க பொதுமக்கள் சார்பாக. இந்த நிலை நீடிச்சதுன்னு வைங்க, பொதுமக்கள் வந்து வேற மாதிரி மறியல் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு நாம் ஆட்பட்டிருக்கிறோம்.
இருக்காங்க, குப்பையெல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. நாத்தம் பொறுக்க முடியல. குழந்தை குட்டியெல்லாம் வச்சிருக்கோம். நோவு வருது, சொறி வருது. நமக்கு சம்பாதிக்கிறதே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க கரெக்டா இருக்கும் போல இருக்கு.